நடிகர் அஜித்துக்கு எவ்வளவு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது என்று சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கடந்த மாதம் வெளியான குட் பேட் அக்லி படத்தை ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடி பிளாக் பஸ்டர் வெற்றி படமாக மாற்றினார்கள். அஜித் தற்போது கார் ரேஸில் முழுமையாக கவனம் செலுத்தி வருவதால் அடுத்த படத்தை இன்னும் அறிவிக்கவில்லை. அதை பற்றி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் அஜித் விளக்கம் கொடுத்திருக்கிறார். நான் அடுத்த படத்தில் வரும் நவம்பரில் இருந்து நடிக்க தொடங்குகிறேன்.
அது
அடுத்த வருடம் சம்மரில் வெளியாகும். ஒரே நேரத்தில் ரேசிங் மற்றும் படங்களில் நடித்தால் இரண்டுக்குமே என்னால் முழு கவனம் செலுத்த முடியாது. அதனால் ரேசிங் சீசன் முடிந்த பிறகு படங்களில் நடிக்க துவங்குகிறேன். என்னை போலவே நினைக்கும் தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் கிடைத்திருப்பதால் அடுத்த ஆறு வருடங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு வருடமும் சிறந்த தரமான படங்களை பார்க்க போகிறீர்கள் என்று அஜித் கூறியிருக்கிறார். அஜித்தின் இந்த கூற்றை வைத்து பார்க்கும் பொழுது அடுத்த ஆறு வருடங்களுக்கு அஜித் தான் தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக இருக்கப் போகிறார் என்பது மட்டும் உறுதியாகிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.